இறைவா, நீயே அனைத்தும். சித்தன் அருள் ஆயிரத்து அறுபது. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அன்பு அகத்திய மாமுனிவர் பக்தன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பனே, என் பக்தர்கள் ஒவ்வொருவரும் நன்மைகள் செய்ய வேண்டும் என்பேன். அப்பனே, பல மனிதர்களை இவ்வாறுதான் வாழ வேண்டும் என்பதைக் கூட பின் கற்று பின் நல்முறையாக செப்பினால் அப்புண்ணியம் சாரும் என்பேன். அப்பனே, இதனையும் நன்கு தெரிவித்திடுக. யான் புண்ணிய பாதைக்கு அழைத்துச் செல்வேன். புண்ணிய பாதைக்கு அழைத்துச் செல்லும் பொழுது பின் அப்புண்ணியமே உங்களை பார்த்துக் கொள்ளும் என்பேன். அதற்கும் சில வழிமுறைகள் உண்டு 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 வருங்காலங்களில் செப்புகிறேன் அப்பனே. அதனால் கோபம் கொள்ளாதே அப்பனே, கோபம் கொள்ளாதே என்பேன். அப்பனே, இதனையும் என்று பிறர் பொருளை அடையாதே அடையாதே, பொய் கூறாதே. அப்பனே, நல்லோர்கள் வாழ வேண்டும், தாம் போல் பிறரை எண்ண வேண்டும். எந்தரது வாக்கை நிச்சயமாய் என்னை பின்பற்றுபவர்கள் நிச்சயம் கடைபிடிக்க வேண்டும். எப்பொழுதும் நிச்சயமாய் கோபம் வருதல் அவசியம் இல்லை. பொய் கூறாதே. அப்பனே, நல்லோர்கள் வாழ வேண்டும், தாம் போல் பிறரை எண்ண வேண்டும். எந்தரது வாக்கை நிச்சயமாய் என்னை பின்பற்றுபவர்கள் நிச்சயம் கடைபிடிக்க வேண்டும். எப்பொழுதும் நிச்சயமாய் கோபம் வருதல் அவசியம் இல்லை, அவசியமும் இருக்கக்கூடாது என்பேன். அப்பனே, எங்களிடத்தில் வருபவர்களை அப்பனே புண்ணியங்கள் செய்ய வைப்போம். அப்புண்ணியத்தின் மூலம் அப்பனே வாழ்க்கையை கடந்து கடந்து மேன்மையான நிலைகளை பெறுவீர்கள் என்பேன். அப்பனே, எங்களிடத்தில் வருபவர்களை அப்பனே புண்ணியங்கள் செய்ய வைப்போம். அப்புண்ணியத்தின் மூலம் அப்பனே வாழ்க்கையை கடந்து கடந்து மேன்மையான நிலைகளை பெறுவீர்கள் என்பேன். ஒவ்வொருவருக்கும் அப்பனே புண்ணியங்கள் மிகுந்த காணப்பட்டால் அப்பனே யானை அழைத்தவன் புண்ணியங்களை யானே செப்புவேன் அப்பனே. அதுதான் உண்மையப்பா. அப்பனே, ஒன்றை சொல்கின்றேன், அகத்தியனை அப்பனே அகத்தியனை வணங்குபவர்களும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் அப்பனே. அப்பனே, சித்தர்களை நீங்கள் தேட அவசியமில்லை. அப்பனே, யாங்களே தேடி வருவோம், நல்லோர்களை பார்த்து அனைத்தும் செய்வோம் அப்பனே. இவைதன் இவ்வுலகத்தில் அப்பனே நல்லதைச் செய்ய யாங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றோம். அதனால் அப்பனே நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கூட நீங்கள் யோசித்துவிட்டால் அப்பனே ஓர் மடங்கு அப்பனே நீங்கள் எடுத்து வைத்தால் உண்மை நிலைக்கு யாங்கள் நூறு மடங்கு அப்பனே அழைத்துச் செல்வோம். புண்ணியத்தையும் தேடி தருவோம் அப்பனே. அன்பாக வாழ்ந்திட்டு அப்பனே நல்முறையாக நல்லோர்க்கு இன்னும் இப்படித்தான் வாழ வேண்டும் அப்பனே. சில சில உயிர்களை பின் கொல்லக்கூடாது அப்பனே. நெறியை பயன்படுத்த வேண்டும், ஒழுக்கங்களோடு வாழ வேண்டும் என்றெல்லாம் அப்பனே சொல்லித்தாருங்கள் அப்பனே. ஒரு கூட்டமாகவே இருந்து இதனால் என்னுடைய சித்தர்களுடைய ஆசிகளும் கிடைக்கப் பெற்று அதனாலும் புண்ணியங்கள் ஏற்படும் என்பேன் அப்பனே.
இதனால் என்னுடைய சித்தர்களுடைய ஆசிகளும் கிடைக்கப் பெற்று அதனாலும் புண்ணியங்கள் ஏற்படும் என்பேன் அப்பனே.
அன்பு அகத்திய மாமுனிவரின் அடியவர்களே, நம் குருநாதர் உரைத்தபடி ஒன்றிரு அடியவர்கள் ஒவ்வொருவரும் பல பல நன்மைகள் செய்ய வேண்டும். இரண்டு பல மனிதர்களை இவ்வாறுதான் வாழ வேண்டும் என்பதைக் கூட பின் நீங்கள் கற்று பின்னல் முறையாக அவர்களுக்கு செப்பினால் அப்புண்ணியம் உங்களைச் சாரும். அதனால் பலரையும் தர்ம பக்தி வழிக்கு திருப்புக. மூன்றியூர் கோபம் கொள்ளாதீர்கள். இது மிக மிக அதி மிக முக்கியம். உடனே இன்றே கோபம் தவிர்க்க ஆரம்பிக்கவும். நான்கு பொய் கூறாதீர்கள். பிறர் பொருளை அடையாதே அடையாதே. ஐந்து நல்லோர்கள் வாழ வேண்டும். அவர்களை வாழ வையுங்கள். ஆறு உங்களைப் போல் பிறரையும் நீங்கள் எண்ண வேண்டும். ஏழு நம் குருநாதர் வாக்கை நிச்சயமாய் பின்பற்றுபவர்கள் நிச்சயம் இந்த உயர் வாக்கு அறிவுரைகளை கடைபிடிக்க வேண்டும். எட்டு நீங்கள் அன்பாக வாழ்ந்திடல் வேண்டும் அனைவரிடத்திலும் அனைத்து ஜீவராசிகளிடமும். ஒன்பது நல்முறையாக நல்லோர்க்கு இன்னும் இப்படித்தான் வாழ வேண்டும். பத்து சில சில உயிர்களை கொல்லக்கூடாது. பதினொன்று நீதி நெறியை பயன்படுத்த வேண்டும் மற்றும் பன்னிரண்டு ஒழுக்கங்களோடு வாழ வேண்டும் என்றெல்லாம் நீங்கள் அனைவருக்கும் சொல்லித்தாருங்களொரு கூட்டமாகவே இருந்து. பதிமூன்று தாய் தந்தையரை அனுதினமும் வணங்க வேண்டும். இது மிக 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 முக்கியம். அப்போதுதான் இறைவன் ஆசி கிட்டும். இப்படி அகத்திய மாமுனிவர் அடியவர்கள் இவ்வாறு நடந்து கொள்வதினால் செய்வதனால் அகத்திய மாமுனிவர் மற்றும் அனைத்து சித்தர்களுடைய ஆசிகளும் கிடைக்கப்பெற்று அதனாலும் புண்ணியங்கள் ஏற்படும் உங்களுக்கு. வாழ்க புண்ணிய பலத்துடன்.
உலகின் ஆதிகுரு மாமுனிவர் குருநாதர் அகத்திய மாமுனிவர் அருளிய தினசரி அனைவரும் அதிகாலையில் எடுக்க வேண்டிய உறுதிமொழி. ஒன்று தர்மம் செய்வேன். இரண்டு அனைத்திடத்திலும் பின் அன்பாக அதாவது அனைவரிடத்திலும் அன்பாகப் பழகுவேன். மூன்று போட்டி பொறாமைகள் நீக்குவேன். நான்கு அனைத்தும் எந்தனுக்கே சொந்தம் என்று பின் உயிர் பலியும் இடமாட்டேன். ஐந்து பிற உயிர்களையும் கொல்ல மாட்டேன். ஆறு அப்படிக் கொன்றாலும் நிச்சயமாய் அதை யான் தடுப்பேன். ஏழு அவை மட்டும் இல்லாமல் தான் மட்டும் வாழ வேண்டும் என்று எண்ணாமல் பிறரும் கூட வாழ வேண்டும். எட்டு பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும். ஒன்பது பிறருக்காக உழைக்க வேண்டும். பத்து பிற ஜீவராசிகளும் உயிரினங்களும் பின் நன்றாக இருக்க வேண்டும் என்று அதிகாலையில் அனைவரும் நினைக்க வேண்டும். பதினொன்று அப்படி நினைத்தால் அகத்தியன் வந்து அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பான் என்று சொல் மகனே.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.